தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم: اقرأ باسم ربك الذي خلق. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த சிறப்பான அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இது எந்த அளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி மார்க்க கல்வி எந்த அளவுக்கு அவசியமானது, பொதுவாக கல்வி எந்த அளவுக்கு அவசியமானது அப்படின்னா, நம்ம இஸ்லாமிய சமூகம் எல்லா கல்வியிலுமே பின்தங்கி இருக்குது. இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாமே இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த பெரியவர்கள் நம்ம மதரசாவினுடைய கல்வியை கற்க வேண்டும், மார்க்கத்தினுடைய போதனைகளை ஏற்க வேண்டும், மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, குர்ஆனிய போதனைகளை எடுப்பதற்காக வேண்டி இங்கே ஒரு பதினஞ்சு பேர் பேர் கொடுத்துருக்கதா அஜித் சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மொஹல்லாவில் இன்றைக்கி மதரசாவில் பிள்ளைகளை அனுப்புறதுக்கே நமக்கு தயக்கமான ஒரு காலமாயிடுச்சு. இன்றைக்கி மதரசாவினுடைய மக்தப் மதரசா எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், மக்தப் மதரசாக்கள் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப நல்ல வளர்ச்சி. காலையில் எந்த பள்ளிவாசலில் எடுத்தாலும் காலையில் ஒரு ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் தெரு தெருவு நம்ம முஸ்லீம்களுடைய இஸ்லாமிய தெருக்களில் நீங்கள் பார்த்தீங்களா தெரியும், பிள்ளைகள் வந்து சாறை சாறையாக அப்படியே ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு பத்து பத்து பிள்ளைங்களாக போவாங்க. ஒரு மொஹல்லாவில் ஒரு முந்நூறு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த நூறு பிள்ளைங்களும் மதரசாவுக்கு அனுப்புவாங்க அவங்களுடைய பெற்றோர்கள். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. எப்படி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் சமீபம்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால். ஆனால் இன்னைக்கு வந்து மதரசாவுடைய போதனைகள், மார்க்கத்தினுடைய போதனை கற்பதற்கு இன்னைக்கு யாருமே இல்லை, குழந்தைகளும் இன்னைக்கு தயாரா இல்லை. காரணம், அதற்கு காரணம் இன்றைய கல்வி முறை நம்ம இடத்திலே திணிக்கப்பட்டு, இந்த ஆங்கில கல்வி மற்ற எல்லா கல்விகளிலும் நம்மின் மீது திணிக்கப்பட்டு என்னாச்சுன்னு சொன்னா ஒரு சூழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டுருச்சு. இந்த இஸ்லாமிய போதனைகள் இவங்கள்ட்ட இல்லாமல் ஆக்கணும் அப்படின்றத யூதர்களுடைய சூழ்ச்சி, அது வெளிப்படையாகவே நம்ம சொல்லலாம். யூதர்களுடைய சூழ்ச்சி அதுல என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு பிள்ளைகள் மீது திணிக்கப்பட்ட அந்த கல்வி முறையின் மூலமாக இன்னைக்கு பிள்ளைங்கள்ட்ட வந்து மார்க்கத்தினுடைய போதனையே இல்லாம போயிடுச்சு சுத்தமா. குழந்தைங்கள்ட்டலாம் இன்னைக்கு மார்க்க போதனை இல்லை. ஏன்னா இன்னைக்கு மருத்துவம் எல்லாம் எந்த ஸ்கூல்ல போனாலும் காலையில நீ ஆறரை மணிக்கே வரணும், ஏழு மணிக்கு. ஒரு காலத்துல ஒன்பது மணிக்கு தான் ஸ்கூல் ஆரம்பமாங்க. ஆனால் இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பிள்ளைகளை வந்து நீங்க காலையில ஆறு மணிக்கு ஏழு மணிக்கே வரணுன்றான். காலையிலே போயிடுவாங்க. அப்படியே பிடிச்சி பிடிச்சி அடிச்சு பிடிச்சி எல்லாம் காசை கட்டி தண்டம் பண்ணி அதுல எவ்வளோ லட்சக்கணக்கான ஃபீஸ். சாதாரண உங்களுக்கு இதான் ஒரு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னா இன்னைக்கு எத்தனை லட்சம் செலவாகுறதுன்றது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாருமே இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு கல்வி கடன் கொடுக்குறான், வட்டியில, சும்மா கொடுக்கல. வட்டியை போட்டு நீ படிக்க வைக்கணும்னு சொன்னா அமெரிக்கா போய் படி, நியூசிலாந்து போய் படி, அங்க படி, இங்க படி, ரஷ்யா போய் படி, மருத்துவம் படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கல்விகள் காசாக்கப்பட்ட நிலையிலே இன்னைக்கு அதுக்கும் நம்ம சமூகம் வந்து தயாரா போயிடுச்சு. எவ்வளவு காசு கொடுத்தாலும் நாங்க படிக்க வைக்கணும், எவ்வளவு காசு கொடுத்தாலும் என் பிள்ளைங்களை இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமூகம் வந்து அதற்கு பின்னால போயிடுச்சு, அடிமையா போயிடுச்சு. பிள்ளைகளை வந்து மார்க் காலையில எந்திரிச்சு காலையில ஆறு மணிக்கே போனா போய் இங்கிலீஷ் படிக்கணும், சிபி சிலபஸ்ன்றது ஒரு சிலபஸ் திணிக்கப்பட்டா அப்போ அந்த ஆங்கில கல்வி இதெல்லாம் திணிக்கப்பட்டு என்னாச்சுன்னு சொன்னா, பிள்ளைங்கள் போனா காலையில போனா நைட் சாயந்தரம் தான் வருவாங்க. எல்லாம் அது ரொம்ப அது தேவைக்கு அதிகமான புத்தகங்கள்லாம் கொடுக்கப்பட்டு அதுல எவ்வளவு ஒரு மூளைக்கு தாங்க முடியும், ஒரு சக்தி எவ்வளவு இருக்கு, இந்த மனிதனுக்கு இவ்வளவுதான் சக்தி இருக்கு, இவ்வளவுதான் இவனுக்கு மெமரியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ற இந்த நிலையெல்லாம் தாண்டி அந்த குழந்தைகள் மீது வலுக்கட்டாயமாக பாடங்கள் இவ்வளவு பெரிய ஒரு மூட்டை. அன்னைக்கெல்லாம் ஒரு சும்மா ஒரு பையில ஸ்லேட்டும் ஒரு புக்கும் ஒரு நோட் புக்கு மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. நம்ம காலத்துல நமக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? சின்ன குழந்தைங்கள நம்மளாம் இருக்கும்போது ஒரு ஸ்லேட்டு ஒரு புக்கு ஒரு நோட்டு இருந்து எடுத்துட்டு போனாவே பெருசு. அது நம்ம புத்திக்கு எவ்வளவோ அந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து ஸ்லேட்ல எழுதி கொடுத்தாவே ஒரு நோட்ல எழுதினாவே அது போதுமானதா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பிள்ளைங்களுடைய நிலைமை என்ன, பிள்ளைகளுடைய சுமை என்ன? அந்த பிள்ளைங்களால தூக்க முடியாத சுமை. ஒரு இருபது முப்பது புக்கு இவன் பாட்டுக்கு பில்லு வாங்கணுன்றதுக்காக வேண்டி, காசாக்கணுன்றதுக்காக வேண்டி, அது பில்லு, அது புத்தகத்தினுடைய ஃபீஸ், புக் ஃபீஸ்ன்னு போடுவான், நோட் ஃபீஸ்ன்னு போடுவான், அந்த ஃபீஸ்ன்னு போடுவான். நோட்லேயே ஒரு ஐம்பது வகையான நோட்டு கொடுப்பான். உனக்கு அந்த ரைட்டிங் நோட்டு, அந்த நோட்டு, இந்த நோட்டுன்னு கொடுத்து அந்த பிள்ளைங்களை தூக்க முடியாத சுமைகளை தூக்கிட்டு தூக்கவே முடியல. இன்னைக்கு பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்களை பாருங்க. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்களுக்கு எவ்வளோ பெரிய சுமை கொடுக்கப்பட்டு அது தூக்க முடியாம இன்னைக்கு தூக்கிட்டு அதுக்கு ஒரு வேனை வச்சு அது காசு கொடுத்து இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இன்னைக்கு மார்க்கம் என்பது குழந்தைகள்கிட்டே இல்லாம போயிடுச்சு. நிறைய இன்னைக்கு இருக்கா இல்லையா? நம்ம மொஹல்லாவில் வந்து இன்னைக்கு மதரசாக்களுடைய கல்வி என்பது மொஹல்லாவில் எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, எவ்வளவு முஸ்லீம் இருக்காங்க, இந்த முஸ்லீம்கள்ல எத்தனை குழந்தைகள் நம்ம ஓத வச்சுட்டு இருக்கோம்? இல்லை எல்லாம் நம்ம வீட்டிலேயே நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம எல்லாம் மதரசாவுக்கு அனுப்புறோமா? ஸ்கூலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஸ்கூலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். காலையில ஏழு மணிக்கெல்லாம் நீ அவசர அவசரமா தொழுவுறையோ இல்லையோ, காலையில எந்திரிச்சு அவங்க அம்மா அப்பா எந்திரிச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணுன்றதுக்காக வேண்டி காலையிலேயே எந்திரிச்சிருவார். ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு கொண்டு போய் அங்கே வேன் வந்துடும், இங்கே வந்துரும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா தயாரிப்புகள் செஞ்சு அந்த பிள்ளைகளை கொண்டு போய் படிக்க வைக்கிறீங்களே. படிக்க வைக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உத்லுபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன், கல்வியை நீங்கள் சீனா சென்றேனும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, சீனாவுல போய் அன்னைக்கு மார்க்கம் இருந்ததா? மார்க்க கல்வி சீனாவில் இருந்ததான்னு சொன்னா இல்ல. ஏன் ரசூல்லா வந்து சீனாவுக்கு போய் படிக்க சொன்னாங்க அப்படின்றது பார்த்தா, அன்றைய காலகட்டத்தில் மருத்துவம் எங்க இருந்துச்சுன்னு சொன்னா சீனாவில தான் மருத்துவம் இருந்துச்சு. மருத்துவ கல்வி எங்க இருந்துச்சுன்னு சொன்னா சீனாவில தான் இருந்துச்சு. சீனாவில தான் மருத்துவ கல்வி இருந்துச்சு. அதனாலதான் ரசூல்லா சொன்னாங்க, சீனா சென்றேலும் சீர் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதனால மற்ற கல்வியெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை, மார்க்கம் தான் தேவைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை. அல்லாஹ் வந்து முதல் வசனம் நமக்கு சொல்லக்கூடியது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக. அப்போ அல்லாஹ் வந்து நம்மளை சிந்திக்க தூண்டுகின்றான். முதல் குர்ஆனுடைய ஓதுங்கள் படியுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்திலேயே முதல் வசனம் குர்ஆனுடைய ஆயத்து. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கார ஹிராவிலே அவர்கள் தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஒரு வசனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையிலே இருந்து ஏதோ ஒரு சக்தி இருக்கின்றது, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய சக்தி உலகத்தில் இருக்கு அப்படின்றத உணர்வதற்காக வேண்டி ஒரு தனித்துவமான அவர்கள் தன்னை உணர்வதற்கான ஒரு பயிற்சியாக பெருமானார் நாம் யார், நம்மை படைத்தது யார் என்பதை உணர்வதற்கான ஒரு அவங்களுடைய தனிமைக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் கார ஹிராவில போய் இருந்தாங்க. அந்த கார ஹிராவில இருக்கக்கூடிய நேரத்திலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால ஒரு பெரிய உருவம் தோன்றியது. தோன்றி இக்ரா என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு ஒன்றும் புரியல. அப்போ அவங்க இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வந்துச்சு, யார் வந்தாங்கன்னு தெரியல. புரட்சியான உருவம். மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் வந்து ரொம்ப விரிவா சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்க பிரம்மாண்டமான படைப்பு, அவங்களுடைய ரெக்கை வந்து ரொம்ப பெருசா இருக்கும், விமானத்தை விட பன்மடங்கான ஒரு தோற்றம் மலக்குமார்களுடைய தோற்றம். அப்போ அது பார்த்த உடனே ஒரு பூதம், நம்மெல்லாம் இன்னைக்கு பேய் பிள்ளைங்களை பய பயமுறுத்தாட்டுறோமா இல்லையா, அந்த மாதிரி ஒரு பூதமா அல்லது ஒரு பேயா பிசாசா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை தோற்றுக்கொள்ள அவங்க புரட்சியான ஒரு பயங்கரமான தோற்றமுடையவர்கள் மலக்குமார்கள். அதிலும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் தோன்றுகின்றார்கள். தோன்றி ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால இக்ரா என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது வரைக்கும் எழுத படிக்காத தெரியாத ஒரு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எழுத படிக்காத தெரியாத உம்மி நபி. அவங்க எங்கேயும் போய் மதரசால ஓதல, எங்கேயும் போய் படிக்கல, எந்த கல்வியும் கற்றுக்கொள்ளவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கக்கூடிய நேரத்தில் ஒன்றும் புரியல அவங்களுக்கு. உடனே ரெண்டாவது சொல்றாங்க இக்ரான்னு சொல்றாங்க, ஒன்றும் புரியல. படிப்பீராக ஓதுவீராகன்னு சொன்ன உடனே ஒன்றும் தெரியல. மூன்றாவது சொல்லுகின்றார்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக என்று சொன்ன உடனே அதுலேயே அல்லாஹ் வந்து அந்த படைப்பு எப்படிப்பட்டவன், அந்த இறைவன் யார் என்பதை உணர்கின்ற உணர்த்துகின்றார்கள்.
அப்புறம் அடுத்து சொல்றாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக் கலக் கலக்கல் இன்சான மின் அலக். அந்த மனிதனை எப்படி படைத்தோம் என்று சொன்னால் இரத்த கட்டியிலிருந்து படைத்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக் கலக்கல் இன்சான மின் அலக். மனிதனை இரத்த கட்டியிலிருந்து படைத்த அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக. அல்லப்ப அதுலயே வந்து என்ன சொல்றான்னா சிந்திக்க தூண்டுகின்றான். மனிதனுடைய தோற்றம் எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மனிதன் ஆரம்ப நிலையே மனிதனுடைய இந்திரிய துளியாக தாயினுடைய வயிற்றிலே அல்லாஹ் செலுத்துகின்றான். ஒரு கனவின் மூலமாக, கணவனின் மூலமாக தன்னுடைய கருவறையிலே செல்லுகின்றது. அது விந்து துளிகளாக சென்று நாற்பது நாட்கள் இரத்த கட்டிகளாக இருக்கின்றது. அதன் பின்னால் இரத்த கட்டிகளாக சதை பிண்டங்களாக மாறுகிறது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப மனிதனுடைய படைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்படி இந்த குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனம் அல்லாஹ் வந்து மார்க்க கல்வியை மட்டும் படிக்கல, எல்லா கல்வியும் நீங்க படிக்கணும் அப்படின்றது தான் நமக்கு வலியுறுத்துகின்றான். அதே நேரத்தில் இந்த மார்க்கம் எவ்வளவு முக்கியமானது, மார்க்க கல்வி எந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு முக்கியமானது, ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமானது, ஒவ்வொரு மனிதனையும் ஈடேற்றம் செய்யப்படக்கூடியது இந்த மார்க்க கல்வி தான். ஒரு மனிதனை மனிதனாக்குவது இந்த மார்க்க கல்வி தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அவங்களுடைய சஹாபாக்களுடைய ஒவ்வொரு அவங்களுடைய சூழ்நிலை படிப்பையும் குடி குர்ஆன் படிப்பையும் மற்ற உலக படிப்பையும் எல்லாத்தையும் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். அந்த போதனையிலே இன்னைக்கு மதீனாவில் போய் பார்த்தீங்களா தெரியும், மதீனாவிலே இந்த ரவுலத்து ரியாதுல் ஜின்னா என்று சொல்வதற்கு அதற்கு பின்னால் ஒரு பகுதி அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் அமரக்கூடிய ஒரு திண்ணைன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் இருக்கு. மதீனா போனவங்களுக்கு அங்கே உள்ள ரவுலாவுக்குள்ள போகும்போதே லெஃப்ட் சைடு ஒரு திண்ணை ஒரு ஒரு இது கட்டப்பட்டிருக்கும். அது வந்து திண்ணை தோழர்கள். அந்த திண்ணை தோழர்களுடைய வேலை என்னன்னு சொன்னா படிக்கக்கூடியது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவங்க ஓதக்கூடியது. மதரசா எப்படி இன்னைக்கு உருவாக்கப்பட்டதோ ஒரு பல்கலைக்கழகம். அன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே மஸ்ஜிது நபி வெறும் தொழுமிடமாக மட்டும் ஆக்கிக் கொள்ளவில்லை, ஒரு பல்கலைக்கழகமாக, ஒரு யூனிவர்சிட்டியாக அவர்கள் ஆக்கினார்கள். எல்லா போதனைகளும் அங்கே கொடுக்கப்படுகின்றது. உலக போதனைகளாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தத்துவங்கள், வாழ்வியல் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய வியாபாரம் இருக்க வேண்டும், எல்லா போதனைகளையும் எல்லா பாடங்களையும் அங்கே கற்றுக் கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால நமக்கு இந்த உலக கல்வி மட்டுமல்ல, மார்க்கத்தினுடைய ஒரு மனிதனை உணர்வதற்காக, தன்னை உணர்வதற்கான ஒரு கல்வி என்று சொன்னால் இந்த தீனுடைய கல்விதான். இந்த தீனுடைய கல்வி ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் படிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றான். நம்ம சின்ன வயசுல தவற விட்டு விட்டோம். சின்ன வயசுல நம்ம எல்லாம் ஓதாம இன்னைக்கு விட்டு விட்டோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு முன் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பெரிய ஒரு தியாகம் தான். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு குழந்தைகள்கிட்ட இல்லாத ஆர்வம் பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கிட்ட நம்மள்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இது அல்லாஹ்வுடைய பெரும் ஒரு கருணை. நம்ம மௌத்தாவரத்துக்குள்ள குர்ஆனை ஓதிடணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, நமக்கு உறுதி. அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னா இந்த குர்ஆனிய போதனை இல்லாமல் என்னைக்கு எவ்வளவு மனிதன் தன்னுடைய வாழ்வையில் மறந்து அல்லாஹ் எதை சொல்லியிருக்கின்றானோ அந்த வாழ்க்கையெல்லாம் மறந்து இன்னைக்கு மனம் போன போக்கிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லாரிடத்திலும் மார்க்கம் தெரியல. மார்க்கம் தெரியாமல் குர்ஆனுடைய போதனைகள், குர்ஆனை படிச்சுட்டாவே எல்லாமே வந்துடும். குர்ஆனை படிச்சுட்டாவே குர்ஆன்ல இல்லாத ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃலா யததப்பருனல் குர்ஆன் குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டாமா என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான். குர்ஆனை ஏதோ எது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு படிப்பு மட்டும் நினைச்சக்கூடாது. குர்ஆன் என்பது ஒரு ஆன்மீக ரீதியிலாக ஒரு அல்லாஹ்வை அடைவதற்கான ஒரு பாடமாக, ஒரு படிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குர்ஆன் என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது. அறிவியல் இருக்கின்றது, ஆன்மீகம் இருக்கின்றது, அரசியல் இருக்கின்றது, எல்லாம் அல்லாஹ் வியாபாரத்தை உள்ளடக்கி இருக்கின்றான். வியாபாரத்தை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா? வியாபாரம் எப்படி செய்யணும், எப்படி எந்த இடத்துல, எப்படி எந்த இடத்துல சூழ்நிலையில் வியாபாரத்தை உருவாக்க வேண்டும், எந்த வியாபாரம் இறைவனிடத்தில் வெற்றி அடையும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அறிவியல் எப்படிப்பட்டது அல்லாஹ் வந்து சொல்றான். சூரத்துர் ரஹ்மான்ல சொல்லக்கூடிய நேரத்துல சூரத்துர் ரஹ்மான்ல வந்து அல்லாஹ் சொல்றான், மரஜல் பஹ்ரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் சந்திக்கின்றது அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த அறிவியலை பார்த்தால் அறிவியலை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு கடல் இரண்டு கடல் சந்திக்கின்றது, அதுக்கு நடுவுல ஒரு திரை இருக்கின்றது. அந்த திரைக்கு மத்தியிலே இந்த பக்கம் தண்ணி ஒரு சுவையாகவும் இந்த பக்கம் ஒரு சுவையாகவும் இருக்கு. ஒரே தண்ணி தான், ஒரே இடம் தான். அந்த நடுக்க அந்த நடு நடு நடுலே ஒரு திரை ஏற்படுத்தி இருக்க நல்லா. அந்த திரை யாருக்கு நமக்கு பார்க்க முடியுமா? ஒரே இடத்துல தண்ணி ஓடுது, அந்த தண்ணியில ஒரு பக்கம் ஒரு சுவையாக இருக்கும், இந்த பக்கம் தண்ணி ஒரு சுவையா இருக்கும் அப்படின்றதை இன்னைக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்றான். குர்ஆன்ல இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லப்பட்டதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. தண்ணியினுடைய சுவை மாறுது அப்படின்றத இன்னைக்கு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாருங்க. அந்த மாதிரி குர்ஆன்ல இல்லாத எதுவுமே இல்லை. குர்ஆன்ல அரசியல் இருக்கின்றது, ஆன்மீகம் இருக்கின்றது. அரசியல் எப்படி நடத்தணும் எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். அதனால கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆன் என்பது நம்மை உணர்வதற்கான ஒரு பாடம், நம்மை உணர்வதற்கான, இறைவனை உணர்வதற்கான ஒரு பாடம், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உணர்வதற்கான ஒரு பாடம், நம்முடைய வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கான ஒரு பாடம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் போதனை நம்ம மரணத்துக்கு முன்னால இந்த குர்ஆனை படிக்கணும். ஒவ்வொரு மனிதனும் குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும். அந்த அடிப்படையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்தார்கள். அந்த போதனையை ஏற்பதற்காக வேண்டி நாம் வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மை கபூல் செய்ய வேண்டும். நிறைய இன்னைக்கு விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய போதனைக்காக வேண்டி இதுதான் நமக்கு கபருக்கு ஒளி ஒரு கொடுக்க போகுது. நாளை கபருக்கு இந்த குர்ஆன் தான் வரும், வேற எதுவும் வருமா? நீங்க படிச்சீங்க, இன்ஜினியர் படிச்சோம், டாக்டர் படிச்சோம், அது படிச்சோம், இது படிச்சோம், வேற எதுவும் நம்ம கபருக்கு வருமா? வராது. இறைவனும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மார்க்கத்தினுடைய போதனைகளை படிப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய மறுமை வாழ்வு சீராகும், நம்முடைய வெற்றி அடையும், கபரு வாழ்க்கை வெற்றி அடையும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த குர்ஆனை நாம் பெற்ற குர்ஆனை ஓத வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அல்லாஹ் இதை தொடர்ந்து நீங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஏதோ வந்தோம், ஒரு சில பேர் நாங்களும் ஆரம்பத்தில் நம்ம நம்ம பள்ளிவாசல்லையே பெரியவங்களுக்காக வேண்டி ஒரு கல்வி ஆரம்பித்தோம். ஆரம்பிச்ச ஒரு இருபது பேர் ஆர்வமாக வந்தாங்க. கடைசியில் எத்தனை பேர்னா மூணு பேர் தான் மிஞ்சினாங்க. அதில் இருபது பேர் தொடர்ச்சியாக வர அப்படியே ஆரம்பத்தில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வராங்க. வந்தவனா அப்படியே அது தொடர்ச்சி விட்டு போயிடும், நிறைய விட்டு போயிடுச்சு. நிறைய பேர் அதில் வரதே இல்லை. அதனால இன்ஷா அல்லாஹ் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், நீங்கள் வந்து உறுதியோடு இருங்க. ஏன்னா இதுதான் உங்களுடைய மறுமைக்கான ஒரு சிறந்த ஒரு புத்தகம், சிறந்த சிறந்த வெற்றிக்கான ஒரு படி. அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்க இதை கைவிட்டு விடக்கூடாது. ஏதோ இன்னைக்கு வந்தோம், ஒரு நாலு நாளைக்கு ஓதணும், அஞ்சு நாளைக்கு ஓதணும்னா சிரமமா இருக்கு, என்னால் மனசுல ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விட்டுறக்கூடாது. தயவு செய்து அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்க கொஞ்சம் பொறுங்க. ரொம்ப இலகுவானது குர்ஆனை படிக்கிறது, ரொம்ப கஷ்டமானது இல்லை. வெறும் இருபத்தொன்பது வார்த்தைகள் அலிஃப் பா தா சா அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நல்லா மனசுல வச்சுட்டீங்களா இலகுவா. ஹஜ்ரத் ஏற்கனவே நிறைய அனுபவம் பெற்று நிறைய நான் பேர் இங்கே ஓதிட்டு போயிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுல நிறைய பேர் குர்ஆனை முழுமையாக ஓதி இன்னைக்கு அப்படியே தொடர்ச்சியாக ஓதக்கூடிய சூழ்நிலை நானும் பார்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம பள்ளியிலேயே கொரோனாவுக்கு முன்னால் ஆரம்பித்தோம் ஆரம்பிச்ச நல்ல சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. இப்போ அந்த கொரோனாவுக்கு பின்னால் தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது மீண்டும் துவக்கப்பட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இதை உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பா பாடம் அல்லாஹ் உங்களுக்கு மறுமைக்கான ஒரு பாடம், மறுமைக்கான வெற்றிக்கான ஒரு படிக்கட்டு. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து விட்டுவிடக்கூடாது. எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும், வீட்டில் திடீர்னு வேலை வந்துருச்சு அதனால் நான் வர முடியல, அது வேலை வந்துச்சு இது வேலை வந்துச்சுன்னு சொல்லிட்டு தயவு செய்து இதை நீங்கள் தொடர்ச்சியை விட்டுறாதீங்க. தொடர்ந்து நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி வாங்க. அல்லாஹ் உங்களுடைய மறுமை வாழ்வை வெற்றி அடைவான், வெற்றி அடை செய்வான். அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் ஈருலக வாழ்க்கையும் அல்லாஹ் வெற்றியாய் ஆக்கி தந்துருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.